ராவணா பார்வையாளர்கள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜாபர் சாதிக் பிரபல கடத்தல் மன்னன், போதை மருந்து கடத்தல் மன்னன், இன்று ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பிடிபட்டதாக போதை தடுப்பு பிரிவு NCB துணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங் வந்து அறிவிச்சிருக்கிறார். ஆனால் கிடைக்கிற தகவல் என்ன அப்படின்னா, அவர் ஏற்கனவே வந்துட்டு உங்களுக்கு 4-5 மும்பை, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அகமதாபாத், அப்புறம் ஜெய்ப்பூர் அப்படின்னா அங்கே நிறைய இடங்களில் சொகுசு பங்களாவிலே அவர் இருந்து அங்கங்கே தங்கி தங்கி கார் மூலமாக தப்பி கடைசியாக ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய அவருடைய சொகுசு பங்களா ஒன்று அங்கே தங்கிட்டு இருந்ததாக சொல்ல வராங்க. ஆனால் கிடைக்கிற தகவல் முன்னாடி இதை விட இன்னும் முன்னாடியே அவரை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இங்கே சென்னையில் வந்து தலைமறைவுன்னு சொன்ன அந்த காலகட்டத்திலே வந்து அவரை பிடிச்சிருக்கிறாங்க. நிறைய தகவல்கள் அவர்கிட்ட வந்து விசாரிக்க வேண்டியதாக இருக்கிறதால அது வந்து விஷயத்தை வெளியே சொல்லாமல் ரகசியமாக வச்சிருந்து இப்போ முழுக்க முழுக்க தரவாக விசாரிக்க வேண்டிய முறைப்படி விசாரித்து நிறைய தகவல்களை வந்து பெற்றுக்கொண்ட பிறகுதான் இன்று கைது செய்யப்பட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறதா சொல்ல வராங்க. என்ன காரணம் அப்படின்னா, குறைஞ்சபட்சம் 1 கிலோ போதை மருந்து 1 கோடிக்கு மேலாக அப்படின்ற மாதிரி 3500 கிலோ கிட்டத்தட்ட இந்த 2 ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் அந்த பதவிக்கு வராரு. பிறகு தான் அந்த 3 கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அதன் மூலமாக ஒரு 3500 கிலோ போதை மருந்து கடத்தியதாக அவன் இப்போ ஒப்புக்கொண்டிருக்கிறான். அதை வந்து விஷயங்கள் எல்லாத்தையும் அவன்கிட்ட வாங்குறப்ப பிடிச்சி விசாரிக்கிறப்ப ஒப்புக்கொண்டிருக்கான். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் இப்போ கைது பண்ணி உடனே கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்திடுவாங்க அப்படின்னா 99% வாய்ப்பே கிடையாது. கைது தேடப்படும் குற்றவாளியை தேடிக்கிட்டு இருக்கிறோம், தேடிட்டு இருக்கிறோம், தேடிட்டு இருக்கிறோம் தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த முன்கூட்டியே வந்து பிடிச்சி எங்கே வைக்கணுமோ வச்சு என்னென்ன வாக்குமூலங்களை எடுக்கணுமோ, என்னென்ன தகவல்களை எடுக்கணுமோ அந்த வகையில் எடுத்துருவாங்க. இப்போ அப்படி தான் வந்து ஜாஃபர் சாதிக்கு ஏற்கனவே பிடிபட்டு இருக்கிற பிடிச்சிட்டாங்க அப்படின்றது தான். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவர் இண்டஸ்ட்ரி என்றதில் இந்த பணத்தை ஒரு 3500 கிலோ கடத்தின அந்த போதை மருந்து கடத்தின பணம் இன்றைக்கி சராசரி ஒரு 6000 கோடிக்கு குறையாமல் அவர்கிட்ட இருக்கணும். வெளியில் தெரிஞ்சது இவ்வளவு. அப்போ இந்த 6000 கோடி அல்லது 5000 கோடிக்கு மேலே ஒரு நபர் எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார்? அது லீகலாக சட்ட முறைப்படி வந்த பணம் கிடையாது. கடத்தல் மூலமாக, போதை மருந்து கடத்தல் மூலமாக வரக்கூடிய அந்த பணம், இந்த பணம்லாம் வந்து எப்படி வந்து ஒயிட்டாக மாற்றுறது, எப்படிலாம் வந்து வெளியில் கணக்கில் கொண்டுட்டு வர்றது அப்படின்னு நிறைய வழிமுறைகள். அது பார்த்தா கட்டுமான நிறுவனத்தில் முதலீடு செய்திருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் விசாரிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஏற்கனவே விசாரித்து இருப்பதாக தகவல். இப்போ கட்டுமான நிறுவனங்கள் வந்து இங்கே பிரபலமாக 2-3 கட்டுமான நிறுவனங்கள் வந்து பிரபலமாக பேர் எடுத்திருக்கு. அதில் ஏதாவது முதலீடு செய்திருக்கிறாரா அப்படின்னு நம்ம சொன்னால் உடனே நமக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க.
அதனால் அதை விட்டுட்டு இந்த கட்டுமான நிறுவனத்திற்குள்ளே எப்படி பணத்தை கொண்டுட்டு போகிறது, எப்படி வந்து பிளாக்காக ஒயிட்டாக மாற்றுறது, எல்லாம் அங்கே நிறைய இன்றைக்கி இந்த ரியல் எஸ்டேட் விஷயங்களில் கட்டுமான தொழிலில் தான் பிளாக்காக ஒயிட்டாக மாற்றுறது, மணி லாண்ட்ரிங்கிறது, வெளிநாட்டிலேருந்து பணத்தை கொண்டு வந்து முதலீடு பண்ணி திரும்ப அதை வந்து ஒயிட்டாக மாற்றுறது, இப்படி பல விஷயங்கள் வந்து இருக்கும். ஒரு குறைந்த இடத்த, ஒரு இடத்த வாங்க வேண்டியது, அந்த இடத்து பேரில் வந்துட்டு குறைந்தது 10,000 ரூபாய் தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு 2,000 ரூபாய் அப்படின்னாக்கா அதுக்கு அரசு விலை இந்த ரேட்டில் இருக்குதுன்னு சொல்லி அதுக்கு கூடுதலாக வந்து ஒரு மதிப்பை போட்டு அதுக்கு லோன் ஒருத்தரை போட வைக்கிற மாதிரி பண்ணி அந்த லோன் மொத்த பணமும் வந்து இவங்க கட்டுறதுக்கு முன் பணமாக இவங்க கட்டி அதை எல்லாமே ப்ராசஸ் பண்ணுவாங்க. லோன் வந்து மாதம் மாதம் அடைக்கிற மாதிரி இந்த காசுலேருந்து அடைக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுறது, இந்த பிளாக் மணியை வந்து ஒயிட்டாக மாற்றுறது. இப்போ இடத்துக்கு இடமும் வாங்கியாச்சு, லோன் அடைக்கிற பணம் இங்கேருந்து போயிட்டுருக்கு உங்களுக்கு ஒரு நபர் மூலமாக அப்படின்ற மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பேசியிருக்கிறாங்க. அந்த வகையில் கட்டுமான தொழிலில் கிட்டத்தட்ட எவ்வளவு பணங்கள் அவரது முதலீடாக இருக்கும், சமீப காலமாக அதிக அளவில் பெரிய அளவில் டெவலப் ஆகிட்டு இருக்கிற கட்டுமான நிறுவனங்கள் எது எது, ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் எது, திடீர்னு ஒரு அளவு குறிப்பிட்ட இந்த 2 ஆண்டுகளில் எது அதிக வளர்ச்சிக்காக மேலே வந்திருக்குது அப்படின்ற ஒரு பெரிய பட்டியல் எடுத்து அதை பற்றி விசாரித்து தகவல்களை பெற்றிருப்பதாக ஒரு தகவல் செய்தி வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவகங்கள், அவர் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, நிறைய ஹோட்டல் வந்து 2-3 ஹோட்டலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார், தொடங்கியிருக்கிறார். அமீரோட சேர்ந்து, இயக்குனர் அமீரோட சேர்ந்தும் தொடங்கியிருக்கிறார். இப்படி இன்னும் பல நண்பர்களோட சேர்ந்து தொடங்கியிருக்கிறார். இன்னும் வேறு எங்கெங்கே ஹோட்டல் அப்படின்றப்போ 2-3 பிரபலமான ஹோட்டல் பெயர்கள்ல அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற பதவில் அந்த தகவலும் விசாரித்து கொண்டு இருப்பதாக, விசாரித்து விட்டதாகவும் சொல்ல வராங்க. முழுமையானதெல்லாம் தெரியாது, பட் ஹோட்டல் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு, அது மட்டும் இப்போதைக்கு விசாரித்து வாங்கியிருக்காங்க. இப்போ சொல்லக்கூடியதெல்லாம் கிட்டத்தட்ட ஜாஃபர் சாதிக்கினுடைய வாக்கு மூலமாக பெற்று விட்டது தான். இது எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க, முதல் கட்டமாக வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மூணாவதாக தான் பெரிய விஷயம், திரைப்படத்துறைக்குள்ளாக பெரும் அளவில் பணம் முதலீடு செய்யப்பட்டிருக்குன்னு ராவணாவில் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். கிருத்திகா உதயநிதி அவர்கள் இயக்கிய அந்த படம் மங்கை என்பது முழுக்க முழுக்க இந்த கடத்தல் பணத்தில் தான் எடுக்கப்பட்டது அப்படின்னு அவங்க வாக்குமூலம் கொடுத்ததாக அந்த என்சிபி போதை மருந்து தடுப்பு பிரிவினுடைய துணை இயக்குனர் ஞானேஸ்வர சிங்கை வந்து சொல்லியிருக்கிறார். அவர் வாக்குமூலம் வாங்கியிருக்கிறோம், அந்த மாதிரி பணம் முழுக்க முழுக்க அந்த படத்தினுடைய பணம் முழுக்க முழுக்க கடத்தல் பணம் தான், போதை மருந்து கடத்தல் பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை விட இன்னும் 2-3 படங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார், தயாரிப்பாளராக இருந்திருக்கிறார். இப்படி பல விஷயங்கள் வந்து வெளியில் வருது. அப்போ இந்த திரைப்படத்துறைக்குள்ளாக யார் யாரோடு தொடர்பு இருந்திருக்கிறாருன்னு கிட்டத்தட்ட வாங்கிட்டாங்க. இப்போதைக்கு விஷயம் வெளியில் தெரியல. இப்போ இதில் தேவையே இல்லாமல் கிருத்திகா உதயநிதி அவங்கக்கிட்ட இல்லாத பணமா அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஏன் இந்த பணத்தில் வந்து இவருடைய பணத்தில் தயாரிப்பு அவர் இயக்குகிறார், அப்போ இயக்குவதற்காக ஒரு படத்துக்கு அவர் இயக்குனருக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது, அந்த கொடுத்த துணை இப்போ அந்த பணம் செலவு இயக்குனருக்கு இன்னும் மற்றவர்களுக்கு கொடுத்த அந்த பணம் எல்லாம் வந்து கடத்தல் பணம் தான் அது. இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு நிர்பந்தம்னாக்கா, ஒரு படத்தை இயக்குவதன் மூலமாக நமக்கு இவ்வளவு தொகை அவர் கொடுத்தாருன்னு அவங்க ஒயிட்டாக காட்டுறதுக்கு அது தேவைப்படும்.
இப்போ இந்த சிக்கலுக்குள்ளாக கிருத்திகா வந்து ஏன் தேவையில்லாமல் சிக்கியிருக்கிறார் அப்படின்னு அவங்க அதிகாரி சொல்லக்கூடிய வார்த்தை, இதில் சம்பந்தப்பட்ட எல்லோரிடமும் விசாரிக்கப்படும், ஜாஃபர் சாதிக்குடன் நண்பர்களாக இருந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் இது விசாரிப்போம், விசாரிக்கத்தான் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு பெரிய நெருக்கடியாக இருக்கிறது. திமுகக்குள்ளார திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளாக அவரை முதன் முதலாக உள்ளிழுத்து கொண்டு வந்த நபர் யார்? குறிப்பாக வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க்லேயே தான் நடந்திருக்குது. அப்போ அவர் உள்ளே கொண்டு வந்துட்டு அடுத்தடுத்த மேலிடம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது யார்? ஏன் அவனுக்கு மட்டும் அவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறாங்க, அவளுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க? கனிமொழியை பார்க்கறது, Udhayanithi யை பார்க்கறது, Stalin ஐ பார்க்கறது, டிஜிபி அன்னைக்கு கமிஷனர் இவங்களெல்லாம் சந்திக்கிறது, எந்த நெட்வொர்க்கில் போனார், இது எல்லாமே விசாரிக்கத்தான் போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பணங்கள் எல்லாமே எங்கெங்கெல்லாம் போயிருக்கு, எப்படியெல்லாம் முடிங்கிருக்கு, என்னென்ன வகைக்கு இவர் வந்து ஸ்பான்சர் பண்ணது எத்தனை, நன்கொடை கொடுத்தது எத்தனை, இது இல்லாமல் இன்னும் மற்ற விஷயங்கள் அன்பளிப்பாக கொடுத்தது எத்தனை அப்படின்றதையும் விசாரிக்கிறாங்க. குறிப்பாக அவரிடம் விசாரிக்கும் போது கிடைத்த தகவல் என்ன, எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அவர் பணத்தை வந்து செலவு பண்ணியிருக்கிறார், கொடுத்துருக்கிறாரு, எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. இப்போ அவனுடைய தம்பி வந்து விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளாக சலீம் எப்படி உள்ளே போய் சேர்ந்தார், அந்த கட்சியில் வந்து வேறு யார் யார் பலன் பெற்றிருக்கிறாங்க, யார் யார் தொடர்பில் இருந்திருக்கிறாங்க, அவர்கள் மூலமாக வேறு ஏதாவது கடத்தலுக்கான உதவி நடந்ததா, எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய சங்கிலி மாதிரி போயிட்டுருக்குது. இந்த நாட்டிற்கு போதை மருந்து கடத்தல் என்பது ஒரு பெரிய விஷயமாக சவாலாக பார்க்கப்படுற அந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கினுடைய மாஃபியா தலைவர் வந்து பிடிபட்டிருக்கிறார். சின்னதும் பெருசும் அங்கங்கே பிடிபட்டிருக்கும்போது வாக்குமூலம் வாங்குறது வெளியில் ஏற்கனவே அவர் பிடிபட்டு வழக்கு வந்து உள்ளே வந்து பெயில் எடுத்து தலைமறை வந்து பெயில் எடுத்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு கடத்தல் விஷயத்தில். அப்புறம் போலி பாஸ்போர்ட்டில் போயிட்டு வந்த விஷயம் அது ஒரு வழக்கு இருக்குது. இப்படியான நபர் எப்படி இவ்வளவு இடங்களுக்கும் உள்ளே நுழைய முடிஞ்சது? சினிமா, அரசியல், கட்டுமான தொழில் இதுக்குள்ளாக எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சு, எப்படி வந்து யார் யார் உதவி இல்லாமல், யாருடைய உதவி இல்லாமலும் இவர் இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்திருக்க முடியாது. பணம் இருக்கலாம், ஆனால் அதுக்கான சோர்ஸ் இருக்குல்ல. ஒரு விஐபி தன்னை முன்னிறுத்திக்கிற அந்த சோர்ஸுக்கு யார் பக்கம், இது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. இப்போ பழகிய உடனிருந்த எல்லோருடனும் விசாரிக்கப்படும் அப்படின்றப்ப சகோதரர் இயக்குனர் அமீர் வந்து இதில் விசாரிக்கப்படக்கூடிய பட்டியலில் முதல்ல இருக்கிறார், நமக்கு நல்லாவே தெரியுது. அவர் மூலமாக மற்ற இயக்குநர்களுக்கு யார் யாரோட பழக்கம் இருந்தது, எங்கெங்கே எவ்வளோ பணம் எல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு இருப்பார், வாங்கிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்று கைது செய்து இன்று டெல்லி நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகிறார் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதில் 99% உடன்பாடு இல்லை, சந்தேகத்துக்கு இடமா இருக்குது. அப்படிலாம் உடனே உண்மை நீதிமன்றத்தில் நேர் நிறுத்திட்டு அப்புறமா கொண்டு வந்து திரும்ப பெயில் எடுத்து விசாரிக்கிற அளவுக்குலாம் இல்லை. முன்னாடியே எல்லாத்தையும் எடுத்து தரவாக பிரித்து மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ திரைப்படத்துறைக்குள்ளாக எங்கெங்கெல்லாம் பணம் வந்து நுழைஞ்சிருக்கு, யார் யார்கிட்ட இவரே நேரடியாக ப்ரொடியூஸ் பண்ணுறது வேறு, ப்ரொடியூஸ் தயாரிக்கிறதுக்காக பணத்தை செலவு பண்ணுறது வேறு, நண்பர்கள் மூலமாக கொடுத்து, நம்பிக்கையானவர்கள் மூலமாக கொடுத்து அங்கேருந்து படம் எடுக்கிறது என்ன? இப்போ அந்த விஷயம் அந்த பட்டியலெலாம் எடுத்திருக்காங்க. அதில் நிறைய பேர் விசாரிக்கப்படலாம். முதன்மையாக இயக்குனர் அமீர்லேருந்து நிறைய பேர் விசாரிக்கப்படலாம். இந்த பக்கம் அமீர் வந்து என் மீது விசாரணை என்ன வந்த வச்சு விசாரணை நடத்தினா நான் போதிய ஒத்துழைப்பு தர தயார்னு இருக்குன்னு சொல்லிட்டாரு. நடந்ததை நான் வெளிப்படையாக சொல்லுவேன், எனக்கு தப்பான நோக்கம் இல்லை அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து சாதிக் பாஷா சொல்லியிருக்கிற வார்த்தைகள் என்னென்னலாம் இருக்குது, எவ்வளவு சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றப்ப நிறைய விஷயங்கள் அதில் சிக்கலுக்குள்ளாத தான் இருக்குமா அப்படின்னு அங்கே ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருத்திகா ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ கிருத்திகாவுக்கு வந்து யார் அறிமுகப்படுத்தி இந்த படத்துக்கான தயாரிப்பாளர் இவர் தான் அப்படின்னு எப்படி வந்தார், யார் மூலமாக வந்தார், எந்த அடிப்படையில் வந்தார்? ஏற்கனவே வந்துட்டு உதயநிதி எல்லாரும் சந்திச்சிருக்கிறாங்க, கனிமொழியெல்லாம் கட்சி பிரமுகர்ன்ற பேரில் உங்ககிட்ட அணுகுனாங்களா, இல்லை சினிமா பிரமுகர்கள் பேரில் உங்ககிட்ட அணுகுனாங்களா, எவ்வளவு தொகை பேசப்பட்டது இப்படின்னு கிருத்திகாவும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். இதில் வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, இவங்களெல்லாம் விசாரித்து தான் ஆகணும். ஏன்னா அந்த மங்கை திரைப்படம் முழுக்க முழுக்க, அதாவது கிருத்திகா உதயநிதி இயக்குன அந்த மங்கை திரைப்படம் முழுக்க முழுக்க கடத்தல் பணத்தில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி எடுத்தா அப்படின்றத சொல்லியிருக்கிறார். இப்போ அமீர் எடுத்த ஒரு படம் வந்துட்டு இவரை வச்சு இறைவன் பெரியவன், இறைவன் மிக பெரியவன் அப்படின்ற அந்த படம் அப்படி நின்றுடுச்சு, என்ன காரணம்னு தெரியலன்னு ஏற்கனவே அமீர் ஒன்று சொல்லிக்கிறார். அவர் தான் அங்கே தூக்கின்னு போயிட்டாங்களே, அப்புறம் பணத்தை செலவு பண்ணுறதுக்கெல்லாம் யார் இருப்பாங்க, எப்படி படம் எடுக்க முடியும், அதான் நின்று போச்சு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமே. அப்போ இப்படியான விஷயத்தில் கிருத்திகாவுக்கு ஒரு கிடுக்கி பிடி விசாரணை வந்து கட்டாயம் இருக்கிறது, நிறைய இருக்குது. என்னென்ன வேறு என்னென்ன பிரதிபலன் அவங்க இது அங்கே எடுத்துக்கிட்டாங்க அதிலிருந்து இவர் மூலமாக அப்படின்ற கேள்விகள்லாம் நிறைய கேட்டு வாங்கிறதா இருக்காங்க. அடுத்தது உதயநிதி அவர்களிடமும் அந்த விசாரணை வந்து இருக்குது. அவர் எப்படி வந்து கட்சி எந்த அடிப்படையில் அவர் வந்து சந்தித்தார், எந்தெந்த நிகழ்ச்சியோடு அவர் கூட வந்து இணைஞ்சார், ஸ்பான்சர் ஏதாவது இணைஞ்சாரா? ஏன்னா மாரத்தான் ஓட்டம் வந்து உங்களுக்கு போதை தடுப்பு விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்துக்கான அந்த இது நடந்தது, அதுக்கு ஸ்பான்சர் பண்ணதாக கூட சொல்ல வராங்க. அப்போ இதெல்லாம் வந்து விளையாட்டுத்துறை அவர் மூலமாக தான் வருது. அதுக்கு என்ன ஸ்பான்சர் பண்ணார், எப்படி எடுத்துக்கிட்டாங்க, எந்த எந்த அடிப்படையில் அவர் வந்தார், இல்லை எந்த அடிப்படையில் உங்கள் கூட பழகினார், யார் மூலமாக, இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு உண்டான இடம். இவர்களெல்லாம் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்ல வரல, இவங்கெல்லாம் விசாரிக்க வராங்க, எந்தெந்த அடிப்படையில் வராங்க, எப்படி வந்தாங்க, இவங்ககிட்ட எவ்வளோ பணம் கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, ஸ்போர்ட்ஸுக்கு என்ன பண்ணாங்களா இல்லையா, இதெல்லாம் வந்து விசாரிக்கிறாங்க. முதல் கட்டமாக விசாரிக்கிறாங்க. அவர் சொன்னது தனியாக அப்புறம் இருக்கட்டும், இங்கே விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்குதுன்னு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஐபி மட்டும்தான் சொல்லிட்டு வரேன். முன்னாள் காவல் ஆணையர், சென்னை காவல் ஆணையர், இப்போ இருக்கக்கூடிய டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள்கிட்டையும் விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. என்னென்னா எந்த அடிப்படையில் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், அவர் வந்து நன்கொடையாளர் என்ற பேரில் வந்தார், 10 சிசிடிவி கேமரா வாங்கி கொடுத்திருந்தார், அதுக்கு பாராட்டும் விதமாகத்தான் அந்த நினைவு பரிசு கொடுத்துருந்தான்னு சொல்லியிருந்தார். இப்போ நான் உங்கள்கிட்ட எப்படி வந்தார், நன்கொடையாளராக வந்தார், எப்படி வந்தார், நீங்கள் IS report எதனா நீங்கள் கன்சிடர் பண்ணீங்களா, அவர் என்ன ஆள், என்ன பேக்ரவுண்ட் அப்படின்றதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா, இல்லை பொலிட்டிக்கல் ப்ரெஷரில் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் கூட இருக்கிறதால நீங்கள் வந்து அவரை உள்ளே எடுத்துக்கிட்டீங்களா, அவர் 10 இது கொடுத்தப்ப அதுக்கான பில்லு முறையாக வந்ததா, எங்கேருந்து வாங்கி கொடுத்தாரோ, அதுக்கான கணக்கு வழக்கு என்ன, நீங்கள் எதனா பார்த்தீங்களா, உங்களுக்கு எதனா கொடுத்துருக்காங்களா, இப்படி பலதும் கேட்பாங்க அங்கே. அப்போ இந்த நபர் யார் மூலமாக வந்தார்ன்றப்ப அவர் சொல்லக்கூடிய வாய்ப்பு என்னென்னா, அரசியல் பொலிட்டிக்கல் ப்ரெஷர், அதாவது Udhayanithi இன்னும் மற்றவங்க கிட்டேருந்து தனக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு வேளை சொன்னால் சொல்லலாம். அப்படி சொல்லும்போது அது மேலும் சிக்கலுக்கு உண்டாகும். இவர்கள் எல்லாம் வந்து சிக்குவாங்க, இதெல்லாம் இன்னும் வலுவாக சிக்குவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் போலீஸ் அதிகாரி கிட்ட தான் நிறைய கேள்விகள் வந்து எல்லோருக்கும் ஒரு பாமரனுக்கு இருக்குது. ஒரு நபர் மீது வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறாருன்னா எந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வரான், எவ்வளோ எடுத்துகிட்டு வரான், விசாரிப்பீங்களா இல்லையா, குறைஞ்சபட்சம் பிறகாவது நீங்கள் விசாரிச்சிருக்கணும் இல்லையான்ற பல கேள்விகளுக்கு இதெல்லாம் வரும். ஆக இது வந்து ஒரு தொடக்கமாகத்தான், இது ஒரு தொடக்க புள்ளியாக இருந்திருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க போதை தடுப்பு பிரிவு இந்த போலீஸார் வந்து தீவிரம் இன்னும் அதிகமாக இருக்கும். இதுகளை வந்து நிறைய இப்போ அமலாக்கத்துறை வேறு அடுத்ததாக வரும். இந்த போதை தடுப்பு, போதை கடத்தல் பணம் இவ்வளோ துறையில் இன்வெஸ்ட் ஆகிருக்கு. அப்புறம் வந்து இயக்குவதற்குன்னு ஒரு படத்தை வாங்கியிருக்கலாம். தயாரிப்புன்ற பேரில் அந்த தயாரிப்பு செலவுக்கு எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை நூறு கோடிகள் செலவாகிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து கணக்கு வழக்கு அமலாக்கத்துறை வரும். ஒரு ஒரு துறையாக வந்துட்டு தயாரிப்பு நிறுவனத்தின்றது வர இயக்குனர் அவங்களுக்கு உண்டானது நீங்கள் வாங்கி என்ன பண்ணீங்க, ஏது செய்தீங்க, அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாங்க. அமீர்கிட்ட இருக்கக்கூடிய கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாங்க. இன்னும் மற்ற சம்மந்தப்பட்டவங்களுடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாங்க. பலதும் வந்து நிறைய பேருடைய கணக்கு வழக்கு இடியும் பின்னாடி வரும், சிபிஐயும் பின்னாடி வந்தாலும் வரும். ஆக இது ஒரு முதல் கட்ட வலை விரிப்பில் தான் இவ்வளவும் எடுத்திருக்குது. எனக்கு கிடைக்கிற தகவல் படி ஒரு முன்கூட்டியே வந்து தூக்கிட்டாங்க. தூக்கி இவ்வளவு நாளும் வச்சு ரகசிய இடத்துல விசாரித்து நிறைய தகவல்களை பெற்றுக்கொண்ட பிறகு தான் இருக்காங்க. இதில் வந்து தெரிந்தோ தெரியாமலோ திமுகவினுடைய குடிமையை வந்து இந்த போதை மருந்து கடத்தல் என்ற பின்னணியில் வலுவாக சிக்கி இருக்கிறது அப்படின்றது அதில் வந்து நம்ம வலியை சொல்லக்கூடிய விஷயம்லாம் ஒன்றுமே இல்லை. தெரிந்தோ தெரியாமலோ கிட்டத்தட்ட தன்னுடைய தலையை முழுக்கது உள்ளே கொடுத்துருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் வந்துட்டு குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர், முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்த கிருத்திகா மருமகள், அவங்க ஒரு படத்தை இயக்கியிருக்கிறாங்க. ஒரு கடத்தல் மன்னன் வந்து எடுத்திருக்கிறான். இதை சொல்லாமையே பதவி ராஜினாமா செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் இது சொல்லணும்னு அவசியமே இல்லை. தார்மீக பொறுப்பெடுத்து இதில் நிறைய பின்னணி இன்னும் விசாரிக்க விசாரிக்க வரும். அப்போ இதுக்கு ஒரு தார்மீக பொறுப்பெடுத்து ஒரு ராஜினாமா செய்வது தான் சரி அப்படின்ற ஒரு கருத்தும் வெளியில் எதிர்கட்சியால் முன்வைக்கப்படுகிறது. எடப்பாடி வேற ஒரு பக்கம் வந்து இது காமெடியாக செய்கிறாரா சீரியஸாக செய்கிறாருன்னு தெரியல. இப்போ தான் வந்துட்டு வலுவான போராட்டத்தை நடத்த போகிறதா சொல்லி மனித சங்கிலி போராட்டம் அறிவித்திருக்கிறார் நாளைய மறுநாள். நிறைய எதிர்ப்பு அரசியலும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இது ஒட்டுமொத்தத்தினுடைய மையம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவா நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு எதிரான காய் நகர்த்தலுக்காக வேண்டி இப்படியெல்லாம் வந்து சேர்த்து கொண்டு இழுத்து கொண்டு வந்து இருக்கிறது அப்படின்னாலும் கூட தேதி வாரியாக அவனுடைய வாக்குமூலம் நிறைய எடுத்துட்டாங்கன்னு சொல்ல வராங்க.
தேதி வாரியாக என்னென்னலாம் நடந்தது, என்னென்ன தேதியில் வந்து பண பரிவர்த்தனை, என்னென்ன தேதியில் பணம் எடுக்கப்பட்டது, என்னென்ன தேதியில் கட்டுமான நிறுவனத்தில் வந்து பணம் முதலீடு செய்யப்பட்டது, யார் அதுக்கு பினாமியாக இருந்தாங்க, யார் மூலமாக, இது எல்லாம் ஏற்கனவே முன் தேதியிட்ட தேதியில் தான் நடந்திருக்குது. அப்போ ஏதோ இன்னைக்கு பிடிச்சி அவருக்கு இன்னைக்கு சொல்லி பழிவாங்கும் நடவடிக்கைக்காக செய்கிறாங்களான்னா அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. 99% வாய்ப்பு இல்லை. ஆக இதில் வந்து திமுக தன்னுடைய தலையை வந்து கொடுத்துருக்கிறது. கூடவே சகோதர அமைப்பாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் இப்போ தான் அவங்களுக்கு சீட்டு பேர முடிஞ்சு ஒரு பெரிய மனக்கசப்பில் நொந்த மனசோடு இருக்கிறாங்க. அதனால் நம்ம அதிகம் அவங்கள வந்து சொல்ல தேவையில்லை. அங்கேயும் ஒரு நபர், அவருடைய சகோதரர் ஜாஃபர் சாதிக்கினுடைய தம்பி சலீம் வந்து அங்கேயும் நுழைஞ்சு அங்கேயும் பெரிய அளவில் சில விஷயங்கள் செய்திருக்கிறதா சொல்ல வராங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சில தலைவர்களும் விசாரணை, ஏன்னா இதில் சொல்லிட்டாங்க, இதில் யார் யாரெல்லாம் அவங்க பழகிட்டு இருந்தாங்களோ அடிக்கடி அவங்களாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதனால் அங்கேயும் சில பேர் வந்து விசாரிக்கப்படலாம். குறிப்பாக நெருக்கமாக இருக்கக்கூடிய பலரும் பல சில விஐபிகளும் உள்ளார அந்த இடத்துல விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. விசாரிக்காமல் விட போகிறதில்ல எல்லாரையும், அதை மட்டும் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆக தேர்தல் நேரத்தில் வந்து இது ஒரு பெரிய பரபரப்பு சர்ச்சையை வந்து எழுப்பியிருக்கிறது. தமிழ்நாட்டில் பல விஐபிகள் எதிர்பார்க்காத இதில் வந்துருக்கு. ஏற்கனவே வந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த போதை மாத்திரை விஷயத்தில் வந்து மற்ற பார்த்திங்கன்னா நிறைய விஐபிகளுடைய பேர்லாம் அதில் அடிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. ஒட்டுமொத்த இந்த நெட்வொர்க்கில் நிறைய விஐபிகள் இதுக்குள்ளாக சிக்கியிருக்கிறாங்க. தேதி நெருங்க நெருங்க இவராக இதில் சம்மந்தப்பட்டார், இவராக இதில் சம்மந்தப்பட்டிருப்பார், இவருக்கு இந்த இடத்துல தொடர்பு இருக்குதான்னு ஒன்று ஒன்றும் அதிர்ச்சியான தகவலாக வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. நல்லா ஊற வச்சு விசாரித்த பிறகு தான் அவரை கைது என்று அறிவித்திருக்கிறார்கள் என்றது நம்பகமான ஒரு தகவல் வட்டாரம் சொல்கிறது. இதனுடைய அடுத்த கட்டம் சென்னைக்கு விரைவில் அழைச்சிக்கிட்டு வராங்க அவரை. அங்கே நீதிமன்றத்தில் நிறுத்தி சென்னைக்கு அழைச்சிக்கிட்டு வந்து ஒரு ஒரு இடமாக அழைச்சிக்கிட்டு போய் எல்லாத்தையும் விசாரிக்கும் போது மேலும் பல அதிர்ச்சி தகவல் கிடைக்கலாம் என்பது இப்போ கிடைச்சிருக்கிற அந்த செய்தி. அடுத்த கட்ட விசாரணையினுடைய போக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அந்த விஷயத்தை உங்களோடு பகிர்ந்துகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். ஒரு முக்கிய அறிவிப்பு. ஆய்வறிஞர் ஐயா மாசோ விக்டர் அவர்கள் ஏற்கனவே ஒரு 25 புத்தகங்கள் தமிழரின் தொன்மை குறித்து, வரலாறு குறித்து, பண்பாடு குறித்து, வாழ்வியல் குறித்து இப்படி பல்வேறு துறைகளில் ஆய்வு செய்து கொண்டு வந்த 25 புத்தகங்கள் ஒரு ஓராண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டது. இப்பொழுது அடுத்த ஓரிரு மாதங்களில் மேற்கொண்டு ஒரு 34 புத்தகங்கள், மொத்தம் 17,000 பக்கம். இந்த 34 புத்தகங்களையும் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் விரைந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 35-40 லட்ச ரூபாய் தேவைப்படுது. அதில் ஒரு 35 லட்ச ரூபாய் வரைக்கும் ஐயா ஏற்பாடு செய்துட்டார். இன்னொரு 5-10 லட்சங்கள் மட்டும் குறைவாக இருக்கிறது. அது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக திரட்டி புத்தகம் கொடுத்து புத்தகத்தை வாங்கணும். அதுக்கான ஏற்பாடில் இருக்கிறாரு. அதை ஒட்டி ஒரு அறிவிப்பை வந்து மாசோ விக்டர் ஐயா அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், மொத்தம் 34 புத்தகங்கள், விற்பனை விலை வந்து 15,000 ரூபாய். நீங்கள் முன்கூட்டியே ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து பதிவு செய்து விட்டீர்கள் என்றால் புத்தகம் வெளிவரும்போது உங்களுக்கு 5,000 ரூபாய் குறைந்த அந்த விலையில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். முன் வெளியீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பேரில் 10,000 ரூபாய். இந்த வங்கி கணக்கு எல்லாம் விவரங்கள் எல்லாம் பக்கத்திலே இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள், எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றும் வீட்டில் இருக்க வேண்டியது, வாசிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்த தலைமுறை நமக்கான வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். மிக பெரும் வாழ்நாளை முழுக்க செலவு செய்து மிக பெரும் ஆய்வு நூலை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். அது விரைவில் வெளிவர வேண்டும். ஒரு சிறு தொகையால் அது வந்து தொய்வாகவே இருக்கிறது. எனவே இந்த முன் வெளியீட்டு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். உங்களால் எவ்வளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேர் விரைந்து முன்தொகை அந்த வங்கி கணக்குக்கு கொடுத்துட்டு அதுக்கான கீழே தொலைபேசி எண்ணும் இருக்கிறது. அதிலேயே அவருக்கு நீங்கள் தகவலை கொடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த முகவரிக்கு புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே வெளியிட்டிருந்த 25 புத்தகங்கள் மொத்தம் 11,000 பக்கம் என்று நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட அதில் ஒரு 6,000க்கு மேலே நம்ம தாண்டி இருக்கிற இது வரைக்கும் இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியில் அவ்வளோதான் படிக்க முடிஞ்சது. அவ்வளவு வியப்பான தகவல்கள் ஒவ்வொன்றும். இப்போ வர இருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் 17,000 பக்கங்களை கொண்ட அந்த புத்தகங்கள் வந்து ஒன்று ஒன்றும் ரொம்ப வியக்கத்தக்க ஆய்வுகளை கொண்ட அந்த புத்தகம். குறிப்பாக இந்த மாக்ஸ் முல்லர்னு சொல்லுவாங்கள்ல, இவங்க இந்த காட்வெல்னு இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, எடுத்துட்டு வராங்களா திராவிடம், இதுக்கு எல்லாம் மறுப்பு சொல்லக்கூடிய புத்தகங்களும் இருக்கிறது. தமிழர்களுடைய தொன்மை வரலாறுனுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு உலக தரத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா ஆய்வுகளையும் மேற்கோள் காட்டி எழுதப்பட்ட புத்தகம் அதுதான். அது ஏதோ போகிற போக்கில் எழுதுனதெல்லாம் கிடையாது. இதற்கு மறுப்பு எவராலும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாத வகையில் தான் இந்த பதிப்பு வெளிவருகிறது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறார் மாசு வெங்கடர் அவர். அவரோடு கைகோர்ப்போம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லோரும் உடனடியாக ஒரு தொகையை 10,000 ரூபாய் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் வரும். மொத்தம் 34 புத்தகம், அதுக்கு முன்பாக ஒரு 25 புத்தகம், ரெண்டும் சேர்ந்து நீங்கள் மொத்தமாக வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா 22,000 கொடுத்தா போதும். மொத்தம் 59 புத்தகங்கள் உங்களுக்கு வரும். அந்த வகையில் நீங்கள் பணத்தை செலுத்தி வாங்க வசதி இருக்கிறவங்களும் வாங்கி வைக்கலாம். உள்ள உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நூல் நிலையங்களுக்கு நீங்கள் கொடுக்க விரும்பினீங்கன்னா கூட மொத்தம் 59 புத்தகத்தையும் வாங்கணும்னா 22,000 ரூபாய் அனுப்புனா போதும். இப்பொழுது வெளிவர இருக்கக்கூடிய 34 புத்தகங்களும் வேண்டும் என்பவர்கள் வெறும் 10,000 கொடுத்தால் போதும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார். எனவே அருகே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வங்கி தொடர்பு எண்ணை எடுத்துக்கிட்டு நீங்கள் உடனடியாக அதற்கான வேலையை தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.